நகர மையத்தில் ஒரு வாகனத்தை காவல்துறை தடுத்து நிறுத்தியது. ஒரு உள்ளூர் நபரிடமிருந்து கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இது நடந்தது. வாகனத்தின் பின்பகுதியை திறந்தபோது ஒரு சிறிய இரும்பு கூண்டு தென்பட்டது. அதில் 3 சிறுத்தை புலிக் குட்டிகள். அவை நடுங்கிக் கொண்டிருந்தன. ஓட்டுநர் அங்கேயே கைது செய்யப்பட்டார். காரணம், காட்டு விலங்குகளை சட்டவிரோதமாக எல்லை தாண்டி கடத்தியது. காவல்துறையின் அறிக்கையின்படி குட்டிகளின் தாயை பயணத்தின் போது சுட்டுக் கொன்றதாக தெரிகிறது. குட்டிகளை எளிதாக கையாளுவதற்காக இது செய்யப்பட்டது. இதையெல்லாம் கேட்டபோது காவல்துறையினருக்கு மனம் கனத்தது. அவர்கள் உடனடியாக குட்டிகளை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு தற்காலிகமாக அவற்றை பராமரிக்கத் தொடங்கினர். காவல் நிலையத்தில் ஒரு வரவேற்பு அறையில் குட்டிகளுக்கு இடம் ஒதுக்கப்பட்டது. சூடான பால் தயாரிக்கப்பட்டது. துண்டுகளால் அவற்றை சூடாக்கினர். ஒரு இளம் காவல் அதிகாரி தரையில் அமர்ந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் இருந்து ஒரு குட்டிக்கு பால் ஊட்டினார். குட்டிகள் படிப்படியாக அமைதியடைந்தன. அவர்களை காப்பாற்றியவர்களின் கால்களில் ஒட்டிக்கொண்டன, ஆதரவு தேடுவது போல. காவலர்கள் மாறி மாறி அவற்றை கவனித்தனர். குட்டிகளை துடைத்து கூண்டை சுத்தம் செய்தனர். முதல் சில நாட்களில் குட்டிகளுக்கும் காவலர்களுக்கும் இடையே எதிர்பாராத ஒரு பிணைப்பு உருவானது. இது எத்தனை அழகான காட்சியாக இருந்தது, இல்லையா? சில நாட்களுக்குப் பிறகு சிறுத்தை பாதுகாப்பு அறக்கட்டளையிலிருந்து ஊழியர்கள் வந்தனர். குட்டிகளை ஏற்றுக்கொண்டனர். அவற்றை ஒரு சிறப்பு கூண்டில் மென்மையான வைக்கோல் விரித்து லாரியில் ஏற்றினர். இலக்கு நமீபியாவின் புறநகரில் உள்ள ஒரு பாதுகாப்பு மையம். அங்கு ஒரு வனவிலங்கு பராமரிப்பாளரான ஜான் ரிடில் குட்டிகளை ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொரு நாள் காலையிலும் ஜான் அவற்றிற்கு பால் கொண்டு வந்தார். ஒவ்வொரு குட்டிக்கும் பெயர் சூட்டினார். அவர் அவற்றிற்கு லியோ, ஜாஸ்பர், ரூபி என்று பெயரிட்டார். உயிர் மற்றும் நம்பிக்கையை குறிக்கும் பெயர்கள். குட்டிகள் முதலில் பயந்தன. ஆனால் படிப்படியாக தைரியம் வந்தது. கூண்டின் மூலையிலிருந்து வெளியே வந்தன. ஏறி உடற்பயிற்சி செய்யத் தொடங்கின. ஜான் அவற்றுடன் பேசினார். தடவிக் கொடுத்தார். உடல் திறன்களை பயிற்றுவிக்க விளையாட்டுகள் விளையாடினார். ஒவ்வொரு மதியமும் கூண்டுக்கு அருகில் அமர்ந்து புத்தகம் வாசித்தார். அவற்றிற்கு வீட்டு உணர்வு கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு குட்டிகள் உணவு உண்ணுவதை நிறுத்தின. அமைதியாக இருந்தன. ஜான் இதை கவனித்தார். அவற்றிற்கு தாயின் அன்பு கிடைக்காததே பிரச்சினை என்று உணர்ந்தார். அவர் எல்லாவற்றையும் ஒரு கோப்பில் பதிவு செய்தார். மேலதிகாரிகளிடம் ஆலோசனை கேட்டார். விரைவில் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. ஜான் குட்டிகளின் மனநிலையை விரிவாக விளக்கினார். சிறு வயதில் தாயை இழந்தது அவற்றை உணர்ச்சி ரீதியாக பாதித்ததாக கூறினார்.
ஒரு உயிரியலாளர் ஒரு யோசனையை முன்வைத்தார். மற்றொரு விலங்கை தாயின் பங்கை ஏற்க வைக்கலாம் என்று. பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். சிறுத்தைகளின் வேட்டையாடும் திறனை இது பாதிக்குமோ என்று அஞ்சினர். ஜான் தனது அனுபவத்தை பகிர்ந்தார். சரியான நேரத்தில் அன்பு கிடைப்பது முக்கியம் என்று கூறினார். அவர் லூனா என்ற லாப்ரடோர் நாயை பரிந்துரைத்தார். லூனா பல ஆண்டுகளாக பாதுகாப்பு மையத்தில் இருந்து பல விலங்குகளின் மறுவாழ்வுக்கு உதவியிருந்தார். சந்தேகப்பட்டவர்கள் இறுதியில் ஒப்புக்கொண்டனர். ஆனால் நெருக்கமான கண்காணிப்புடன். இந்த சோதனை வாரக்கணக்கில் நீடித்தது. தோல்வியடைந்தால் வேறு வழி தேடலாம். ஜான் அனைத்து நடத்தைகளையும் பதிவு செய்வதாக உறுதியளித்தார். கூட்டம் நம்பிக்கையுடன் முடிந்தது. மறுநாள் ஜான் திட்டத்தை தொடங்கினார். லூனாவை குட்டிகளுக்கு அறிமுகப்படுத்தினார். முதலில் லூனா தூரத்தில் இருந்து பார்த்தார். குட்டிகள் கவனமாக அவளை அவதானித்தன. ஜான் எதையும் செய்யவில்லை, இயற்கையாக நடக்கட்டும் என்று நினைத்தார். சில நாட்களுக்குப் பிறகு லூனா அருகில் வந்தார். கூண்டுக்கு அருகில் அமர்ந்தார். லியோ முதலில் முன்னேறி வந்தான். லூனாவின் மூக்கில் தன் மூக்கைத் தொட்டான். ஜாஸ்பரும் ரூபியும் பின்தொடர்ந்தனர். லூனா படுத்து கால்களை விரித்தார். குட்டிகள் அவளது கைகளில் ஊர்ந்தன. ஜான் இதை பார்த்து கண்கள் கலங்கின. இது ஒரு அதிசயமாக இருந்தது, இல்லையா? வெவ்வேறு இனங்களுக்கு இடையேயான ஒரு மந்திர தருணம். லூனா அவற்றை உண்மையாக பராமரித்தார். மயிரை நக்கினார். காவல் நின்றார். குட்டிகள் எல்லா இடங்களிலும் லூனாவை பின்தொடர்ந்தன. ஒன்றாக உறங்கினர், விளையாடினர். பாதுகாப்பு மைய ஊழியர்கள் ஆச்சரியப்பட்டனர். லூனா அவற்றிற்கு அமைதியையும் நம்பிக்கையையும் கற்பித்தார். முதன்முறையாக ஒரு நாய்க்கும் மூன்று சிறுத்தைகளுக்கும் இடையே தாய் குழந்தை பிணைப்பு உருவானது. லியோ, ஜாஸ்பர், ரூபி வேகமாக வளர்ந்தனர். அவற்றின் மயிர் பளபளத்தது, நடை உறுதியானது. பாதுகாப்பு மையத்தின் பயிற்சி விளையாட்டுகள் மூலம் அவை ஏறவும் இரை தேடவும் கற்றன. லூனா எப்போதும் அங்கிருந்தார். ஆனால் அவை பெரிதான போது சில சமயங்களில் அவளை தள்ளி வைத்தன. இருப்பினும் லூனா தாயின் பங்கை கைவிடவில்லை. ஜான் அனைத்து மாற்றங்களையும் கவனித்தார். மூவரின் முதிர்ச்சியை பார்த்து மகிழ்ந்தார். லூனா மீதான அன்பு இருந்தது, ஆனால் இப்போது அது சார்பு இல்லை. மூன்று சிறுத்தைகளும் உண்மையான உலகிற்கு செல்லத் தயாராகின. பாதுகாப்பு மையம் முடிவெடுக்கும் நேரத்தைப் பற்றி சிந்தித்தது. வல்லுநர்கள் விவாதித்தனர்.
மூன்று சிறுத்தைகளையும் இயற்கையான புல்வெளிகளுக்கு விடுவிக்க முடிவு செய்தனர். ஒரு பெரிய இரும்பு கூண்டு லாரியில் தயாரிக்கப்பட்டது. லூனாவும் விடைபெற ஒப்பந்தமானார். அந்த நாள் காலையில் லியோ, ஜாஸ்பர், ரூபி, லூனா ஆகியோரை ஒசுவராங்கோ புல்வெளிகளுக்கு கொண்டு சென்றனர். சிறுத்தைகளுக்கு ஏற்ற விசாலமான காட்டு இடம். லாரி நின்றபோது கூண்டின் கதவு திறக்கப்பட்டது. மூன்று சிறுத்தைகளும் முதலில் வெளியேறின. பின்னர் திரும்பி லூனாவை பார்த்தன. லூனா மெதுவாக வெளியே வந்தார். ஒவ்வொரு சிறுத்தையின் முகத்தையும் நக்கினார், இறுதி அறிவுரை வழங்குவது போல. லியோ லூனாவின் கழுத்தில் தலையை உரசினான். ரூபி அவளது காலில் படுத்தான். ஜாஸ்பர் லூனாவின் மூக்கை நக்கினான், வருத்தத்துடன். ஜான் தொலைவில் இருந்து பார்த்தார். அவனது கண்கள் ஒரே நேரத்தில் பெருமையும் துக்கமும் நிறைந்திருந்தன. மூன்று சிறுத்தைகளும் ஒருமுறை திரும்பி பார்த்தன. பின்னர் விசாலமான புல்வெளிகளை நோக்கி ஓடின. லூனா பின்தொடரவில்லை. அங்கேயே உட்கார்ந்து அமைதியாக பார்த்தார். அவளது வால் புல்லில் மெதுவாக அசைந்தது. லாரி மெதுவாக திரும்பியது. ஜான் லூனாவின் முதுகில் தட்டினார். நீ ஒரு அதிசயத்தை செய்தாய் பெண்ணே என்று கூறினார். பசுமையான வயல்கள் மூன்று சிறுத்தைகளை மீண்டும் வரவேற்றன. அவை தகுதியான இடத்திற்கு. இனி அவை சுதந்திரமானவை. தங்கள் சொந்த வலிமையில் முன்னேறும். லூனாவின் அன்பும் நினைவுகளும் அவற்றின் இதயங்களில் எப்போதும் இருக்கும். லியோ, ஜாஸ்பர், ரூபி இனி ஒரு புதிய கதைக்கு செல்கின்றனர். உயிர் வாழ்தல், சுதந்திரத்தின் கதை. லூனா அவற்றை இழக்கவில்லை, அவற்றை அவையாக மாற்ற உதவினார். அவளது அன்பு எப்போதும் அவற்றுடன், காற்றுடன் ஓடுபவர்களின் இதயங்களில்.